ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கெனசரேத்து ஏரிக்கரையில் மத்தேயு நற்செய்தியாளருடைய உரைகளில் இருவர் கல்லறையிலிருந்து பேய் பிடித்த மனிதர்கள் வருகிறார்கள். அவர்கள் வருவதனால் அந்த பக்கத்தில் யாருமே போக முடியவில்லை. கொடூரமான மனிதர்களாக இருக்கிறார்கள். இயேசு அந்த பக்கமாக வந்ததும் இயேசுவை பார்த்து அவர்கள், எங்களை தொலைக்கவா வந்தீர் என்று அவர்களை கேட்டபோது ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்களை விட்டு போய்விடும். அங்கே இருந்த பன்றிகளின் கூட்டத்தில் நாங்கள் செல்லுமாறு அவர் கட்டளையிட, அவைகள் பன்றிகளின் கூட்டத்திற்கு சென்று அங்கிருந்து கடலில் குவித்து அமிழ்ந்து விடுகிறது. இதை கேட்ட அந்த ஊர்க்காரர்கள் இயேசுவிடம் வந்து தங்களுடைய ஊரை விட்டு போய்விடுமாறு இயேசுவிடம் கேட்கிறார்கள். கடவுளுடைய அருள் அங்கே அந்த மனிதர்கள் வழியாய் அந்த ஊருக்கு வந்ததை அவர்கள் நினைவு கூறவில்லை. அங்கே அவர்களுக்கு முக்கியமானது பன்றிகளுடைய லாபம், பன்றி என்ற சொத்து. மனிதன் புது படைப்பாக மாறியிருக்கிறான் என்பது அவர்களுக்கு முக்கியமல்ல. செல்வம் என்ற மீட்பு வந்திருக்கிறது என்பது அவர்களுக்கு முக்கியமல்ல. கடவுள் மனிதராய் அவர்கள் முன் வாழ்கிறார் என்பதும் முக்கியமல்ல. மனிதனுடைய கண்களுக்கு முன்னால் பணமும் பதவியும் பட்டமும் முன்னே நிற்கின்ற போது மற்றவை அனைத்தும் பூஜ்ஜியமாக மாறுகிறது. இதேதான் அந்த மனிதர்களுடைய வாழ்விலும் நடைபெறுகிறது. இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்முடைய மனதிலும் பொருளும் பணமும் உயர்ந்து நிற்கின்ற போது கடவுள் இரண்டாம் தரமாக மூன்றாம் தரமாக மாறுவார். பொருள் நமக்கு முக்கியமாக மாறுகின்ற போது கடவுளுடைய அருள் சக்தியற்று போனதாக நாம் நினைப்போம். பணம் என்ற சக்தி நம்மிடம் இருக்கின்ற போது, பொருள் என்ற சக்தி நம்மிடம் இருக்கின்ற போது உலகத்தையே சாதித்து விட்டதாக நாம் நினைப்போம். அந்த மனிதர்களும் அப்படிதான் நினைத்தார்கள். ஆனால் இயேசு இருந்தால் உலகம் நம்முடைய கையில் இருக்கும்.
உலகத்தினுடைய சக்தி அனைத்து நம் கையில் இருக்கிறது என்பதை அவர்கள் மறந்து போனார்கள். பல நேரங்களில் நாமும் மறந்து போகிறோம். இந்த தெளிவை இந்த இறைவாக்கு வழியாக நாம் புரிந்து கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உமது அருளுக்கு நன்றி, ஆற்றலுக்கு நன்றி. எங்கள் நடுவே நீர் நடந்து வருகிறீர், பேய்களை ஓட்டுகிறீர், எங்களிடம் இருக்கின்ற தவறுதலான பிடிப்புகளை எல்லாம் விலக்குகிறீர். உம்மோடு நாங்கள் இணைந்திருக்கவும் கனிதரமும் வரம் தாரும். உம்மோடு இணைந்திருந்தால் தீய சக்தியிலிருந்து விடுதலை பெறுவோம். அப்பேற்பட்ட வாழ்வு முறையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.